TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நாட்டு பருப்புகள், சல்பர் இல்லாத தேங்காய், ரசாயன கலப்பு இல்லாத எண்ணெய் வகைகள். தொடர்புக்கு தமனி மரச்செக்கு எண்ணெய் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பறையர் பெருங்குடி மக்களை ஆதி திராவிடர்கள் என்று அழைப்பது சரிதானா என்பது குறித்து தான் இந்த காணொலியில் நாம் மூத்த பத்திரிகை ஊடகவியலாளர் திரு நாச்சி செல்வராஜ் ஐயா அவர்களிடம் கேட்டு அறிந்து கொள்ளப் போகிறோம். காரணம், இன்று திராவிட கூட்டத்தினர் அவர்கள் சொல்றது என்னன்னா, திராவிடம் என்ற சொல் ரெட்டமலை சீனிவாசன் காலத்திலேயே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, கால்டுவெல் பயன்படுத்தியிருக்கிறார் என்றெல்லாம் கூறுகிறார்கள். கால்டுவெல் அவருடைய நூலான தென்னிந்திய மொழிகளுக்கிடையேயான இலக்கணங்களுக்கிடையே இருக்கக்கூடிய ஒப்பீடு, அவர்களெல்லாம் ஒப்பீடு செய்து ஒரு நூல் எழுதுகிறார், ஆய்வு நூல் எழுதுகிறார். அதற்கு Dravidian or South Indian linguistic family அப்படின்னு சொல்லிட்டு கம்பேரிட்டிவ் கிராமர் ஆஃப் லிங்குவிஸ்டிக் ஃபேமிலின்னு எழுதுகிறார். அது நீங்கள் தமிழில் சொன்னால் திராவிடம் அல்லது தென்னிந்திய என்று பொருள். அப்படின்னு என்ன பொருள்னா, தமிழில் தென்னிந்தியா, ஆங்கிலத்தில் சவுத் இந்தியா, சமஸ்கிருதத்தில் டிராவிடியன் என்று பொருள். ஆனால் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, திராவிடம் என்பது ஒரு மரபினம், திராவிடம் என்பது இனம் அப்படின்னு காலையில சொல்லுவாங்க, மத்தியானம் மரபினம்பாங்க, சாயந்தரம் திராவிடம் என்பது மொழிம்பாங்க, அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் ரொம்ப நீங்க போய் அழுத்தி கேட்டீங்கன்னா திராவிடம் என்பது ஒரு கருத்தியல் அப்படிம்பாங்க. ஆக மொத்தம் உலகத்திலேயே இப்படி ஒரு சொல்லுக்கு வந்து இத்தனை பொருள்களை பொருள்களை கொடுக்கக்கூடிய ஒரே இந்த கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய திராவிட கரகாட்டி கரகாட்ட கோஷ்டி கூட்டம் தான். ஸோ இந்த நிலையில வந்து குறிப்பாக பறையர் பெரு பெருங்குடி மக்களை நீங்கள் ஆதி திராவிடர்கள் என்று அழைப்பது சரிதானா என்கிற மிக முக்கியமான இந்த கேள்வியோடு ஐயா அவர்களுடைய கருத்தை நம்ம கேட்கலாம். ஐயா சொல்லுங்க ஐயா.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
அதாவது பார்ப்பனுக்கும் மூத்தோர் பறையன் ஆனார் கேட்பாரற்று கிடந்ததால் கீழ் ஜாதி ஆனான் அப்படிங்கிறத இதோட ஆமாம் சொல்லாடல்.
ம் சொலவடை.
இதுதான் உண்மை. பார்ப்பனுக்கும் மூத்தோர் தான். அதாவது அறிவு சார்ந்த ஒரு சமூகம், உழவு சமூகம், உயர்ந்த குடி சமூகம், வாழ்ந்த சமூகம்.
ம் அரி ஞான ஞான சமூகமா இருந்திருக்காங்க.
இன்னைக்கு வந்து அது ஆமாம் அறிவாற்றல் மிக்க ஒரு சமூகமாக இருந்த சமூகம் வந்து இது வந்து ஏன் இப்படியெல்லாம் ஆச்சு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு முன்னாடி எப்படியெல்லாம் இருந்தாங்க, இந்த குடி எப்படி இருந்துச்சு ஆதி காலத்தில் அப்படிங்கிறதும் இப்போ நான் பார்த்துறோம். ஆதி காலத்தில் வந்து இது மறையர், சாம்பவான், சாம்பவார், வள்ளுவன், கோவியர் போன்ற பிரிவுகள் உட்பிரிவுகள் இருந்தது தான் இது. அதே சமயத்தில் வந்து கணக்கன், சேரமார், திருவள்ளுவன், சாலியா, பந்தல்முட்டி போன்ற பட்டங்களையும் வாங்கி ஒரு புகழ் புகழோங்கி உயர்ந்த குடியில் வாழ்ந்த ஒரு சமூகம். ஆரம்ப காலத்துல எல்லாம் இது வந்து எங்கேயுமே வந்து சங்க இலக்கியங்களும் சரி, கல்வெட்டுகளும் சரி, இதிகாசங்களும் சரி, பட்டயங்களும் சரி, பறைக்குடி தான் இருந்திருக்கு. எங்கே எங்கேயுமே ஆதி திராவிடர்னு இருக்கவே இல்லை.
ஆதி திராவிடர்னு கிடையாது.
இதுக்கு பேர்
தமிழ் இலக்கியங்கள் எங்கேயுமே திராவிடங்கிற சொல்லே கிடையாது.
ஆமாம்.
ஏன்னா சமஸ்கிருத சொல் எப்படி தமிழ்ல இருக்க முடியும்?
இப்போ இந்த சொல்லே வந்து இப்போ கேரளாவில் பேசுகிறாங்க, பறை, பறைனா சொல்லுன்னு அர்த்தம்.
ஆமா,
சொல் சொல்லுன்னா வந்து இவங்க இவங்க அப்போ
அறிவித்தல் அறிவித்தல் எடுக்கலாம், சொல்லுன்னு எடுக்கலாம், சொல்லலாம் எடுக்கலாம்.
ஆமாம், அன்னைக்கே வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் தொழிலை பண்ணவங்கன்னா இந்த குடி தான், பறைக்குடி தான் இந்த தொழிலை பண்ணுவாங்க.
ம்
அப்போ வந்து ஒரு நாட்டினுடைய அரசனுக்கும் மக்களுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சொல் அதுதான்.
ம் நிச்சயமா
அரச அரசாங்கத்தோட உத்தரவுகளை இவங்க மூலமாக தான் பரவச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
மக்களை கொண்டு போய் செல்றது அவங்க தான் வேலை.
ஆமாம், இது வந்து ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆற்காடு
ம் இன்னைக்கு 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 அரசாங்க அரசாங்கத்தில் வந்து செய்தி தொடர்பு துறை இருக்கு இல்லைங்களா, டிஐபிஆருங்கிறது.
ஆ
அவங்க தான் வந்து அரசாங்கத்தினுடைய எல்லா அறிக்கையும் மக்கள்கிட்ட கொண்டு செலு செலுத்துவாங்க.
இந்த கட்டமைப்பு தான் அப்போவே இருந்திருக்காங்க அப்படிங்கிறத எப்போ ஸோ ஒரு உயர்குடியாக தான் இருந்துக்கிறாங்க.
இருந்திருக்கு.
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வர்ணாசிரமத்தில் வந்து ரெண்டே சொல்லு தான் சொல்கிறான் இவங்ககிட்ட, ஒன்றா பிராமணா இல்லைன்னா சூத்திர, அந்த அதுதான் அவங்களோட இது.
ம்
ஆனால் அதுக்கு வந்து பல பிரிவுகளை உட்படுத்தி பார்க்குறாங்க. வந்து அன்னைக்கு வந்து விவசாய குடிகளாக இருந்துக்கிறாங்க.
இல்லையா?
இன்னைக்கு இருக்கிற வந்து செங்கல்பட்டு, ஆற்காடு, தஞ்சாவூர் இதுலெல்லாம் பார்த்தோங்கன்னா உயர்குடிகளாக வாழ்ந்தவங்க.
ம்
அன்னைக்கு வந்து நிலங்களை வந்து ஆக்கிரமிப்பு கொண்டு, அதாவது ஒரு ஆக்கிரமி ஆக்கிரமிப்பும் ஒரு ஆதிக்க சாதியாகவும் வாழ்ந்த ஒரு சமூகம் இது.
நிச்சயமா. ம் ம் ம்
குறிப்பாக வந்து விவசாயத்தில் மேலோங்கி இருந்துக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு போயிட்டு இருந்த ஒரு சமூகத்தை பார்ப்பனுக்கும் மூத்தோர் பறையர் ஆனான், கேட்பாரட்டு கிடந்ததால் கீழ்ஜாதி ஆனான் அப்படிங்கிறத இன்னைக்கு வரலாறு. அதுக்கு காரணம் யாரு அப்படிங்கிறது வந்து இப்போ பின்னாடி சொல்கிறேன், அதெல்லாம் வருது.
ம்
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதில் மூத்த தலைவர்கள்லாம் வந்தாங்க. பிற்காலத்தில் வரவங்க வந்து ஆயிரத்தி எட்நூறுகளில் வந்து இரட்டைமலை சீனிவாசன், அதுக்கடுத்து எம் சி ராஜா.
பண்டித அயோத்திதாசர் நீங்க சொல்றீங்க, மிகச்சிறந்த பங்களிப்பை அளிச்சாங்க.
ஆமாம்,
ரெட்டமலை சீனிவாசன் அவர் கிட்டத்தட்ட உறவினர்கள், ஒரு சமகாலத்தவர்கள், இரண்டு பேரோட பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு இல்லை.
சம ம் இப்போ ஏன் இது வந்து அறிவு சார்ந்த ஒரு சமூகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா இதுக்கு வந்து ஆதாரங்கள் இருக்குது. சும்மா வாய் முழித்தோ வாங்க முழித்தோன்னால சொல்கிறது இல்லை. ரெட்டமலை சீனிவாசன் வந்து அன்னைக்கே வந்து பறையர் மகாசன சபை
இந்த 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 வாய் புளித்ததை வாங்க புளித்ததை வந்து தளபதியோட
இல்லை, அது சொன்னா தான் அவங்களுக்கு புரியும் இது எப்படி இதெல்லாம் வந்துச்சு, இந்த தமிழ் குடிகள் இங்கே நாங்கள் வாழ்ந்தது எப்படியெல்லாம் வாழ்ந்துருக்கிறோம், எப்படியெல்லாம் எடுத்துருக்கு, இன்னைக்கு நாங்கள் என்னவா அதை ஆக்கப்பட்டிருக்கிறோம், எங்களுக்கு கெட்ட பேர் என்ன பேர் வச்சுக்கிறீங்க, ஒரு பேரை சொல்கிறதுக்கே கூச்சர அளவுக்கு நீங்கள் உருவாக்கி வச்சுக்கிறீங்க இந்த சமூக கட்டமைப்பை அப்படிங்கிறது அந்த காணொலியோட பதிவை நம்ம இப்போ சொல்ல போகிறோம்.
நிச்சயமா நிச்சயமா மாறி இருக்கு, மாற்றப்பட்டிருக்கிறோம். ம் நிச்சயமா.
இப்போ அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா இரட்டைமலை சீனிவாசன் ஐயா வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுல பெரியாருக்கு முன்னாடியே பிறந்துட்டார். பெரியாருக்கு முன்னாடியே அவர் வக்கீல், பெரியாருக்கு முன்னாடியே மகாசன அமைப்பு வந்து பறையர் மகாசன அமைப்பை உருவாக்கியவர், ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்கியவர்.
ஆனா பெரியார் ராமசாமி திரைப்படத்துல என்ன தெரியுமா பாத்தீங்களா, அது ரெட்டமலை சீனிவாசனுக்கு ஈவே ராமசாமி அவர்கள் வந்து பாடம் எடுக்கிறாரு.
என்னது
பாத்தீங்களா, இப்படி எல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களை இருந்து சீரழிக்கிறாங்க அப்படின்னு இவருக்கு அவர் பாடம் எடுக்கிறாரு. உண்மையிலேயே இருபது வயசு குறைஞ்சவர் இவரு.
இல்லை, இவர் வந்து இவருக்கு நிகரானவரே கிடையாது.
ஆமா
ரெட்டமலை சீனிவாசனுக்கு பெரியார் வந்து நிகரானவரே கிடையாது.
நிச்சயமா.
ஏன்னு கேட்டீங்கன்னா இவருக்கு முன்னாடியே வாழ்ந்தவர் அவர்.
ஆமா, இருபது ஆண்டுகள் வித்தியாசம்.
ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுலேயே பிறந்து, ஆமாம் ஆமாம், அவருக்கு முன்னாடியே இருந்தவர். இவருக்கு நிகரானவர் என்று சொல்லப்படுகின்ற எம் சி ராஜா அவர்கள் வந்து அன்னைக்கே மிகப்பெரிய பட் படிப்பாளி, பட்டவதாரி, மிகப்பெரிய மயிலை சின்னத்தம்பி பிள்ளை நக ராஜா அப்படிங்கிறவர் வந்து எம்சி ராஜான்னு சொல்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல நீதி கட்சி தலைவருங்க அவர்.
ம் ம் ஆமாம்.
இப்போ இப்போ வந்து நீதி கட்சி தலைவர் யார் அவரு?
இருபத்தி ஒன்றுல நீதி கட்சி தொடங்குறாங்க. அதற்கு பிறகு அவர் தலைவராகிறாரு நினைக்கிறேன் இருபத்தி மூன்றுல.
ஆமாம், தலைவராகிறாரோ. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து
இல்லை, இறுதியில வந்து ரெண்டா பிரியும் போது தான் எம்சி ராஜா ஒரு பிரிவு, அடுத்து இன்னொரு பிரிவுக்கு தான் ஈவே ராமசாமியை வந்து தலைவராகிறாங்க.
இல்லை, முதல்ல வந்து தலைவராக இருந்தவர் தான்.
ஆ அப்படியே நீடிச்சு போயிருந்திருக்காரு.
இவர் வந்து என்ன பண்ணுறாரு, இல்லை ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இவங்களை வந்து அப்போவே வந்து சில வேண்டாத வேலையெல்லாம் செய்கிறாங்க.
அது ம்
இது வந்து எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அதுலேருந்து வர்றார் வெளியே.
அது வந்து ஒரு மேட்டுமை குடி தான். அவங்க ஒன்றும் எளிய மக்களுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் இல்லை. அந்த நீதி கட்சிங்கிறது தென்னிந்திய நல உரிமை சங்கம் முழுக்க முழுக்க பெரும் பணக்காரர்கள், ப ஜமீன்தாரர்கள், இப்படிப்பட்டவங்களா தான் இருந்திருக்காங்க அவங்க.
ம் நீதி கட்சி நடேச முதலியார் இருந்திருக்காரு, இவர் இருந்திருக்காரு.
இல்லை, இது நடேச முதலியார் கூட ஓரம் கட்டிட்டாங்க.
ஆ
கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா பழக பனகலரசர் போன்ற பெரிய அரசர்கள், ஜமீன்தார்கள் தான் கோல வச்சிருக்காங்க அவங்க.
ஆமாம், இப்போ வந்து திராவிடம்,
அவங்க பெரும்பாலும் தெலுங்கு தெலுங்கு மொழி பேசக்கூடியவர்கள்.
இப்போ நீங்கள் தெலுங்கு மொழியும் பேசுறீங்க, அப்போ திராவிடம் தான் அதுக்கு பேர்.
ஆ
இப்போ தெலுங்கு மொழின்னு பேசுறீங்க.
ம்
ஆனால் வந்து இப்போ தோல் உரிச்சு இப்போ சீமான் போன்ற தலைவர்களெல்லாம் வந்து இது சொல்கிறனால, சொல்லாடலை வந்து அதிகம் வந்ததுனால, வெளிப்படுத்துறதுனால இப்போ அவர் எவ்வளோ விஷயம் அதை தாங்கிக்கிறாருன்னு அவருக்கு தான் தெரியும்.
ம் நிச்சயமா
எத்தனை வழக்குகள் வாங்கிக்கிறாருன்னு அவருக்கு தான் தெரியும். இந்த சொல்கிறனால இன்னைக்கு எளிமையாக சொல்கிறோம் நம்ம தெலுங்கர்கள் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
நிச்சயமா. ம் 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 ம்
ஆனால் அதுக்கு முன்னாடி யாரு போராடியவர் வந்து மணியரசன்.
போராடி மணியரசன் மணியரசன் ஐயா, சீமான் இவர்கள் போல, அதே போல சக்திவேல், வழக்கறிஞர் சக்திவேல் ஐயா தமிழ்நாடு தமிழருக்கு என்ற நூலே எழுதினவர் அவர்.
ஆ மிக அற்புதமானவர்
இவங்க அவர் அவர் வந்து வெளியில் அவ்வளோ இப்போ வந்து அந்த நூல் வெளி வழி வரலையே தவிர அவர் வரலாற்றை அப்படியே பிரித்து மேய்ஞ்சி வச்சிருக்காரு. அதில்
சக்திவேல் ஐயா வந்து ஒரு அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட இப்போ தமிழ் குடிங்கிற ஒரு இதை வந்து வச்சுட்டு அவர் நிறைய விஷயங்களை அவர் பார்த்துக்கிறார்.
ம் செஞ்சுட்டு இருக்காரு.
அவர் நீங்களும் கூட அதிகமாக காணொலி எடுத்துக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், எடுத்து நேர்காணல் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
அவர் மிகப்பெரிய அற்புதமான சொல்லிக்கிறார். அதே சமயத்தில் பாண்டிய அடுத்த காணொலியில் அவரை பற்றி பேசுகிறோம் ஒரு விஷயமா.
அப்புறம் பெங்களூர் குணா அவர்கள் நிச்சயமா.
அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு நீதி கட்சி தலைவராக இருந்தவர் ஐயா வந்து, அதாவது ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் அவங்களுக்கு வந்து எதிரான நடவடிக்கைகள் எழுந்ததுனால அந்த கட்சியிலிருந்து இவர் விலகி வர்றாரு.
ம் ம்
விலகி வந்தவர் தான் இவர் வந்து இவருக்கு இவர் வந்து அம்பேத்கருக்கு நிகராக போற்றப்பட்ட ஒரு தலைவர்.
ம் எம் சி ராஜா.
அப்பவே வந்து வக்கீலுக்கு படிச்சுக்கிறாரு. ஆமாம், இது வந்து
ஓ, அவரெல்லாம் பற்றி நம்ம வெளியில இந்த மக்கள் நம்ம தலைமுறைக்கே தெரியல, அடுத்த தலைமுறைக்கு எப்படிங்க தெரிய போகுது?
இல்லை
இவங்க எல்லாத்துக்கும் சர்வரோக நிவாரணி வந்து ஈவே ராமசாமி பெரியார்னு கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க.
அம்பேத் இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலேயே அம்பேத்கருக்கு நிகராக போற்றப்பட்ட தலைவர். அவருக்கு ஈக்குவலாக நின்றவர், பேசினவர், சொல்ல அதாவது லாங்குவேஜும் சரி மற்ற அறிவாளியும் சரி, அப்படி ஒரு பேசக்கூடிய ஒரு பறையக்குடி சமயத்தில் வந்து அவ்வளவு மேலோங்கி ஆ மிகச்சிறந்த ஒரு தலைவராக இருந்திருக்காங்க.
மிகச்சிறந்த தலைவர்.
இது எப்படி இடையிலலாம் வீழ்த்தப்பட்டாங்க அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ஆ ஒன்று தான்.
இல்ல, மறைக்கப்பட்டது, வீழ்த்தப்படலை, மறைக்கப்பட்டது.
இப்போ
ரெட்டமலை சீனிவாசனை அவரையே என்ன பண்றாங்கன்னா, ராமசாமி பெரியார் வந்து அவருக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி ஈவி ராமசாமி படத்துல கொண்டு வர்றாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை.
<laughs> அப்போ இவர் பெரியார் எவ்வளோங்க படிச்சிருக்காரு? நாலாவது தான் படிச்சிருக்காரு.
ஆமா.
எம் சி ராஜா என்ன படிச்சிருக்காரு?
ம்.
இவர் அவரை விட பெரிய ஆளா அவரு? ஏ ரெட்டமலை சீனிவாசனை விட பெரிய ஆளா?
நிச்சயமா.
எம்ஜி ஒரு நாலாவது படித்தவர். ஆனால் அதே சமயத்தில் அஞ்சாவது படித்தவர் படிக்காத மேதைன்னு சொல்கிறீங்க.
ஆமா.
ஆனால் இவர் பகுத்தறிவு தந்தைங்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய குளறுபடி!
முரண் அது.
ஏங்க அவரை விடுங்க, நீங்கள் பகுத்தறிவு தந்தையே இருங்க, எனக்கு அதை பற்றி ஆட்சேபனை இல்லை, இருக்கிறதுல சந்தோஷம்.
ம்.
பெரியார் வந்து பகுத்தறிவு தந்தை அப்படிங்கிறத நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஏற்றுக்கிறோம்.
ம்.
ஆனால் அவர் ஏன் படிக்காத மேதைன்னு சொல்கிறீங்க?
கரெக்டு.
இல்லை, காமராஜ் ஏன் அப்படி சொல்லணும்னு நான் கேட்குறேன்.
உங்களோட அதிகம் படிச்சிருக்காரு அவரு.
ஆ அதிகம், ஆமாம், அதிகம் படிச்சுக்கிறாரு, அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்துக்கிறாரு சார்.
இவரே இவரு இவர் அமசாமி அவரோட வாழ்க்கை வரலாற்று சிதம்பரம் சாமி, சிதம்பரம் சாமி சிதம்பரம் எழுதிய நூல்ல நான் பள்ளிக்கூடத்துக்கே வந்து குறும்பு பண்றதுக்கு தான் போனேன்னாரு, படிக்கிறதுக்கே போகலன்னு இருக்காரு அவரு.
ம்
அவரே வந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு தந்தை, பகுத்தறிவு பகலவன்றாங்க அவங்க.
அப்போ இதே இடப்பட்ட காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ஏழுலாம் வர்றபோது அப்படி பார்த்தீங்கன்னா கலைஞர் ஆட்சிக்கு வர்றாங்க. அப்படியெல்லாம் வர்றபோது இதுக்கு வந்து அப்படியே அந்த திராவிடங்கிற சொல்லு வந்துட்டே இருக்குது.
ம்.
இதில் வந்து யாருக்கு வைக்கலாம்? சரி, சமூகத்தில் ஒடுக்கப்பட்டவன் மேலே இந்த பேரை திணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தமிழ் குடியான பறைய குடி மீது ஆதி திராவிடர்னு சொல்லி கொண்டு போய் அது கெஜெட்டில் வச்சு இன்னைக்கு வரைக்கும் அது பேர் வாங்கலை.
ம். ம்.
ஏற்கனவே வந்து தேவேந்திர குலத்துக்கு அதுக்கு ஷெட்யூல் போட்டாங்க. ஆனால் வந்து நான் தமிழ் குடி, நான் எப்படி அதில் வாங்க முடியும், நான் தேவேந்திர குல வேளாளர்னு எனக்கு பேர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே வந்துட்டாங்க.
ம். ம். ஓ.
ஆனால் இங்கே வந்து இன்டலெக்சுவல், நான் என்னோட நண்பர் ரவிக்குமார் எம்பி, அவர் வந்து இந்த விஷயத்தில் வந்து நிறைய ஆர்டிக்கல் எழுதிக்கிறாரு, நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிறாரு.
ம். ம்.
இதை வந்து திருமாவளவன் அண்ணனுக்கே வந்து தோழருக்கே வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லிக்கிறாரு ரவிக்குமார்.
ம்.
இந்த விஷயத்தை நாம் எப்படி கொண்டு போகணும், ஏன்னா ஷெட்யூல்டு கேஸ்டில் வந்து அறுபதுக்கு மேற்பட்ட கேஸ்ட் சப் பிரிவுகளாக இருக்குது, இவங்களால எப்படி கொண்டு போகலாம், அவங்க வந்து வெளியே போகிற அது தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து இந்த கம்யூனிட்டிலேருந்து இந்த பட்டியலேருந்து வெளியே போகிறாங்க, இதில் வந்து நாம் முன்னாடி இருக்கிற போது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற சில செயல் திட்டங்களால் ரவிக்குமார் வந்து ரவிக்குமார் எம்பி ரவிக்குமார் எம்பி பற்றி சொல்லணும்னா மிகப்பெரிய இன்றைக்கு வந்து பொலிட்டிக்கலில் இந்தியாவில் இருக்கிற பொலிட்டிக்கல்லையே ஒரு அதாவது என்ன சொல்கிறது, லாவில் வந்து ஒரு பிஹெச்டி வாங்கின ஒரே ஆள் வந்து ரவிக்குமார் தான் இன்றைக்கி லாவில் இந்தியாவிலேயே மிகப்பெரிய அற்புதமான ஒரு விஷயம் இது.
ம். அதுல நிறைய பிறமொழியாளர்களும் இருக்காங்க அதுல. ம். ரவிக்குமார். ம். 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 ம்.
இது வந்து யாருக்குமே வெளியே சொல்கிறது இல்லை. ஆனால் அவ்வளோ ஒரு இன்டலெக்சுவல். ஆனால் இங்கே வந்து இந்த ரவிக்குமார் மேலே ஒரு காதல் கொண்டு கலைஞர் இவரை வந்து களவாட பார்த்தாரு.
ம்.
நீங்கள் எங்கள் எங்கள் கட்சியிலே வந்து சேர்ந்துக்குங்க, அவர் வந்து எம்எல்ஏ இருக்கிற போது அவர் கூப்பிட்டாரு.
ம். ஆ. ம். ம்.
அப்போ கூட திரும்ப தோழருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, எங்கே இதெல்லாம் சேர்த்துக்காங்கன்னா அசிங்கமாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ம்.
யார் யார் இன்டலெக்சுவலாக இருக்கிறாங்களோ அவங்களாம் கூப்பிட்டு அது அப்படியே கட்டடத்துக்கு மேலே கட்டி திராவிடம் வந்து மேலே போயிட்டே இருக்குது அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை.
ஆமா.
இப்போ வந்து அது பிரிஞ்சு வந்திருக்குங்கிறத உண்மையாக போகுது. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
இதுல இன்னொரு பாத்தீங்கன்னாங்க, இது வந்து நீங்க பறையர் பெருங்குடி மக்களை இங்க ஆதி திராவிடர்ன்ட்டாங்க. தேவேந்திர குல வேளாளர் என்ன சொல்லிட்டாங்க, நாங்க இந்த திராவிடர் ப-, பட்டத்துக்கு வரமாட்டோம் ஒத்து. ஆனா அதே வேளையில இங்க ஆதி திராவிட தமிழர்களுக்கு ஆதி திராவிடர், ஆதி தமிழர்களுக்கு ஆதி திராவிடர் பட்டம் கொடுத்துட்டு அங்க தெலுங்கர்களுக்கு ஆதி தெலுங்கர்கள்னு வந்து கொடுக்கப்படுது.
இதுதான் இங்கே அரசியல். இதைத்தான் நான் சொல்ல வர்றேன்.
ம்.
இப்போ இதைத்தான் சொல்ல வர்றேன், எவ்வளோ ஒரு நுணு நுண்ணிய அரசியல் இங்கே புதஞ்சு கிடக்குது அப்படிங்கிறத இதைத்தான் வந்து சீமான் மேடைக்கு மேலே சொல்கிறது.
ம். ம்.
இந்த உள்ளூர் இதை வந்து யாரும் இதை எப்படி சிந்திக்க முடியாது. சீமான் போன்ற தலைவர்கள் மட்டுமே இது போன்ற சிந்தனைகள் வரும்.
ம்.
ஏன்னா அவர் சமூகத்தை எல்லா சமூகத்து உட்பிரிவுகளை பார்க்குறாரு, எப்படியெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, ஏன்னு சொல்கிறாங்க இப்போ ஆதி தமிழ் குடின்னு ஒரு கட்சியை வச்சுட்டு சுப்பாராவுங்கிற பேரில் வந்து அதிகமாக இருக்காரு.
ம்
இப்போ திருவள்ளுவன் பேர் வச்சுட்டு மகேஷுங்கிறவர் வந்து இந்த க புலிகள் கட்சின்னு வச்சுக்கிறாரு.
ம் கரெக்டு.
இதெல்லாம் தோலுரிச்சு காட்டுறாரு. இப்படி ஒரு வந்து ஆதி குடி தமிழ் குடி எப்படி ஆதி தெலுங்கர் குடி எப்படி மாறுது, எப்படி போகுது அப்படிங்கிற வந்து தன்னோட மேடை பேச்சால வந்து சொல்றாரு. இதுக்காக எவ்வளவு வழி வாங்கி தாங்கியிருப்பாரு, எவ்வளவு வழக்கு வாங்கியிருப்பாருன்னு திரும்ப அவர் சீமானனுக்கு தான் தெரியும் இந்த விஷயம்.
நிச்சயமா நிச்சயமா. சீமான் அவர்களே. ம்
அவர் உண்மையாக ஒரு சமூக போராளின்னு சொல்ல, சமூக ஞானி.
ம்
சி அதாவது சீமானுக்கு முன்னாடி ஒரு பேரை போனோம்னா சமூக ஞானின்னு ஒரு பட்டம் கொடுக்கல அவருக்கு.
ம்
அந்த மாதிரி ஒரு செயல்பாடுகள் சாதாரண இது வந்து சாதாரணமாக.
நிச்சயமா. ஏன்னா அதை துணிச்சலாக செய்யணும். பல்லா பல பத்து ஆண்டுகளாக இதை வந்து இப்போ முயற்சி செஞ்சவங்களாம் வீழ்த்தப்பட்டாங்க,
ஆமாம், அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபதுகளில் வந்து இப்படி ஆதி திராவிடருங்கிற
அடையாளமே தெரியாமல் பண்ணப்பட்டாங்களே. ஏ ரெட்டமலை சீனிவாசன் பேரை விட்டுட்டாங்க, எம் சி ராஜா பேரை காணா, அயோத்தி தேச பண்டிதர் பேரை காணா. இன்னைக்கு வந்து
சார் இதெல்லாம் சொல்ல வேண்டியது திரும்ப தோழர் தான் சொல்ல வேணும்.
ம் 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 ம்
ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு அவரு? ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? அதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்துக்கிறாரு.
பஞ்சமர் நில மீட்புன்னு ஒரு ஒரு திருப்பூர்ல பண்ணோடனே திருமா ஐயாவுடைய நிலைப்பாடே மாறிடுச்சு.
இல்லை
பதட்டப்படுறாரு, என்னென்னமோ பேசுறாரு, கோவப்படுறாரு.
இல்லை அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்கிறார், அவருக்கு முன்னாடி ஒரு ஹீரோ இருக்கிறாரு, பூவை மூர்த்தின்னு ஒரு ஹீரோ.
ம் நிச்சயமா. ஆ ஒரு லட்சம் பேரை திரட்டி வந்து சென்னையில வந்து பேரணி நடத்தினாரு பஞ்சமர் நில மீட்புக்கு.
அவர் அவர் எப்படி காமராஜ் புகழ்றீங்களோ அந்த சமூக மக்களுக்கு, பறையர்குடி சமூக மக்களுக்கு, குறிப்பாக காஞ்சிபுரம், திருவள்ளூர், அரக்கோணம் இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஆமாம், அவர் வந்து ஒரு ஏழைகளின் இறைவன் அப்படி தான் சொல்லுவாங்க.
ம் செங்கல்பட்டு. ம்
ஏன்னா ஒரு சின்ன ஒரு சாதாரண லுங்கி தான் கட்டியிருப்பார். போவார் வருவார், என்னென்ன விஷயம் அப்படிம்பாரு. யாருக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுப்பாரு. கையில் ஒரு பைசா வச்சுக்க முடியாது. சுற்றி இருக்கிறவங்ககிட்ட காசு இருக்குது, எத்தனை காசு வந்தாலும் அவங்ககிட்ட கொடுத்து அவர் அவர்கிட்ட கொடுங்கப்பா இவர்கிட்ட கொடுப்பா அப்படிம்பாரு.
ம் ம்
அப்படி ஒருத்தர் கிட்ட கொடுத்ததுல தான் வந்து இன்னைக்கு பெரிய தலைவராக இருக்கிறார் செல்வ பெருந்தகைன்னு ஒருத்தர்.
ம் ம்
அவர் ஏமாற்றி வந்தவர், அவன் கூட இருக்கிற தோழர்கள் வச்சு நான் சொன்னதை சொல்கிறேன்.
ம்
அப்படி வந்தவர் தான் அவர் இன்னைக்கு பெரிய தலைவராக இருக்கிறார். அவர் கட்சியில் தான் முதல்ல இருந்தார் செல்வ பெருந்தகை.
ம் ம்
ஸோ வந்து ஒரு ஒரு உதாரணம் சொல்கிறேன் அவரோட உதாரணத்துக்கு.
ம்
அதாவது சில இவர் ஒரு ரெண்டு கம்யூனிட்டி, வேறு வேறு கம்யூனிட்டி. பையன் வந்து பறையர்குடி, பொண்ணு வந்து டாக்டருக்கு படிச்சிருக்கு, பையன் பத்தாவது தான் படிச்சிருக்கிறான். பொண்ணு வேறு இடை இடைநிலை சாதி. ஒரு பிரச்சனை அவர்கிட்ட வருது, எப்படி அணுகிறாரு மட்டும் பாருங்க. என்னம்மா உனக்கு என்னம்மா பிரச்சனை? எனக்கு வந்து இந்த மாதிரி அவங்க பேரண்ட்ஸ், அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ், நாங்கள் டாக்டருக்கு படிக்க வச்சுக்கிறோம், என் பொண்ணு இந்த பையன் இது பண்ணிட்டான், நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு.
ம்
டே நீ என்னப்பா படிச்சுக்கிறா?
ம் ம்
பத்தாவது. அந்த நீ என்னம்மா படிச்சுக்கிற? நான் எம்பிபிஎஸ். ஏம்மா உனக்கு அவன் செட்டாமாம்மா, உனக்கு அவனு உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியுமா? அவன் ஆட்டோ ஓடுறதுக்கோ அந்த ரேஞ்சில் தான் இருக்கிறான், பத்தாவது படிச்சுக்கிட்டு உனக்கே அது பொருத்தமாக இருக்குமான்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு.
ம் ம் ம்
இல்லைங்கண்ணாங்கிறா. சரி அந்த பொண்ணு அந்த பொண்ணு விஷயத்தில் நீ தலையிடக்கூடாது, நீ போடா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு.
ம் ம்
அப்புறம் அம்மா இனிமேல் உங்கள் விஷயத்தில் வந்து தலையிட மாட்டேன். அவங்க பேரண்ட்ஸ் உடனே ஒரு டக்குன்னு அவங்க கால் விழுகிறாங்க சார் அந்த பொண்ணோட இதுங்க.
ம் ம்.
இதுதான் அவரோட ரியல். அன்னைக்கு வந்து நாயகன் படத்தில் எப்படி கமல் இருந்தாரோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர்.
ஆனால் இன் ஆனால் ஆனால் பிற்காலத்தில் வேற மாதிரி என்னாச்சுன்னா, நீ என்ன சாதியாக இருந்தாலும் நீ தூக்குங்கிற மாதிரி இல்லை. பின்ன பிற்காலத்தில் வந்ததெல்லாம் சமூகத்தை வந்து ஒரு சீரழிச்ச விஷயமா போயிடுச்சு.
அப்படி சம சி ஆமாம், அது அப்படி கொண்டு வராங்க சார்.
ம்
அவர் சமூகத்துலேயும் நல்லா ஜா நல்லா சமூகத்தில் அந்த சமூகத்தில் நல்லவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது வெளிப்படுத்துறதே இல்லை. சமூக சீரழிவுக்கு காரணம் அதுதான்.
நிச்சயமா.
இப்போ அடுத்ததான் திருமா தோழர் வர்றாரு. இவரும் பண்ணிட்டு ஆரம்பத்துக்காக தான் தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகிறாரு, தமிழர்களை பற்றி பேசுகிறாரு, தமிழ் குடிகளை பற்றி பேசுகிறாரு. இவரும் டா டாக்டர் ராமதாஸ் ஐயா வந்து ஏன் நீ மதுரையில் எடுக்கிற, நீ வடக்கு வா, வடக்கு வந்து வாழ், நீ வடக்கு வந்து தலைவராகு, உனக்கு எல்லா திறமையும் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் தான் முதல்ல கூப்பிட்டு அப்போ பொங்கு தமிழ் ஒரு அமை அறக்கட்டளை ஒரு அமை அமைப்பு உருவாக்கி அதில் வந்து தமிழ் குடிதாங்கிங்கிற பட்டத்தை ராமதாஸ் ஐயாவுக்கு இவரு கொடுக்குறாரு.
அழைக்கிறார், கொடுக்குறாரு. ஆமாம்,
ஸோ வந்து அப்படி இருந்த ஒரு திருமா தோழர் இன்னைக்கு எப்படி மாறுகிறாருன்னு தெரியுங்களா? அதாவது அவர் ஏன் அப்படி மாறுறாரு என்னங்கெல்லாம் நம்ம போய் ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. ஆனால் ஒரு தமிழ்குடி சமூகம் வந்து இன்னைக்கு ஆதி திராவிடருங்கிற கூட்டுக்குள்ளே போய்
அது ஒரு படி மேலே போய் திராவிடத்தை வீழ்த்த வேண்டுமானால் எங்க எங்க எங்களை தாண்டி தான் போக முடியுங்கிறாரு.
எவ்வளோ பெரிய அபத்தமாக இருக்குது இது.
ம்
ஏன் அப்படி தோழர் இப்படி இருக்காருன்னு எங்களுக்கு புரியல.
அதான்
என்ன சூழ்நிலையும்
இல்லை, இப்போ என்னன்னா, இப்போ நீங்கள் ஆதி தமிழர் என்று நிறுவி அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஊக்கத்தை வந்து உயர்வை தந்திருக்க வேண்டிய நிலையில இப்போ வந்து திராவிடத்திற்கு வந்து முட்டு கொடுத்துருக்க வேண்டிய தேவை என்ன இருக்குன்னு தான் தெரியல. நீங்கள் திராவிடர் என்பது சமஸ்கிருதம் சொல்றாங்க, ஆதி தமிழர்னு சொல்லலாம், அதுதான் முறை.
ஆ
அது இல்லை இல்லை ஆதி அந்தம்னா தமிழில் வந்து ஆதின்னா தொடக்கம், அந்தம்னா முடிவு.
ம் ம்
சித்தாந்தம் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா, அதுவே சித்தாந்தம்னா சித்து அந்தம்னு அர்த்தம், சித்தினுடைய முடிவுன்னு அர்த்தம் அது. அதனால தமிழ் தான் அது ஆதிங்கிறது.
ஸோ வந்து அந்த ஆதி திராவிடர் பெயரை மாற்ற வேண்டும்.
ம்
ரவிக்குமார் போன்றவங்கெல்லாம் பேர் அதை வைக்கிறாங்க. வைக்கிற போது அது அதை மழுங்கடிச்சிடுறாங்க, பெருசாக சொல்கிறதில்ல. இப்போ எந்த ஒருத்தனையும் வந்து நீ எந்த கூட்டத்தில் நின்றால் பறையன் யாருன்னு எந்திரிச்சு நீ தனியாக சொல்லு, பைய நான் தான் பறையன் என்ன அப்போ அப்படின்னு சொல்லி கேளு அப்படின்னு ஒரு ஊக்குவிக்கிறாங்கன்னா அவங்க எப்படி இல்லை இல்லை எனக்கு சொல்கிறதுக்கு வெக்கமாக இருக்குது.
இப்போ நீங்கள் ஆமாம், இன்னைக்கு இன்னொன்று கவனிச்சிங்களாங்க, இதில் இன்னைக்கு வந்து திராவிட கூட்டம் வந்து அவர்களுக்கு திராவிடத்துக்கு பொருளே சொல்ல முடியல.
ஆ
ஆனால் இன்னைக்கு திராவிடத்தை அவர்கள் முதுகெலும்பாக முட்டு கொடுத்து நிற்பது வந்து இந்த ஆதி திராவிடர்கள் சொல் தான், புரியுதுங்களா?
ம் ம்
அதனால தான் இப்போ வந்து திராவிடம் வந்து திருமாவளவன் விட மாட்டேங்குது. ஆதித்தமிழர்னு சொல்லிட்டாருன்னா அது அந்த இடத்துல இயல் இயல்பாகவே பிரிவு வந்துடும்.
இன்னைக்கு அதுக்கு முக்கிய காரணம் யார், முக்கிய பாஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா பெரியார் தான்.
ம்
பெரியாருங்கிற பின்பத்தை வந்து இதன் மூலம்தான் வந்து இவர் நுண் அரசியல் பண்ணி சீமான் அவர்கள் சமூக ஞானி சீமான் அவர்கள், நான் சமூக ஞானின்னு சொல்ல அவரை, ஏன்னா அவரோட ஒவ்வொரு சிந்தனையும் வந்து மிகப்பெரிய ஒவ்வொரு சமூகத்தை பற்றி சிந்திக்கிறது மிகப்பெரிய ஒரு சிந்தனை, யாருமே யோசிக்காத சிந்தனையாக இருக்குது.
ம் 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 ம்
திரைத்துறையிலும் சரி சமூகத்துறையிலும் சரி.
ஆமாம் ஆமாம், இதில் விளையாட்டானதில் சிந்தனை இல்லை, அது மிகப்பெரிய ஒரு துணிச்சல் வேணும்.
உதாரணத்து ஆ அதனால தான் சொல்கிறேன் சமூக ஞானிங்கிற அவர் பொருத்தமானப்பட்டவருக்கு.
ம்
இந்த தொண்டர்களெல்லாம் அவர் பிள்ளைகளெல்லாம் வந்து இந்த ப இந்த பட்டம் தம்பி தங்கைகளெல்லாம் வந்து அவருக்கு ஒரு பட்டமே கொடுங்க, சமூக ஞானி சீமான் அப்படிங்கிற பட்டத்தை நீங்கள் கொடுக்கல.
தம்பி தங்கைகள் அது.
இனிமேல் எல்லா போஸ்டர்லையும் வந்து சமூக ஞானி சீமான் அப்படிங்கிறோட போடல. ஏன்னா அந்த அளவுக்கு சமூகத்தை உள்வாங்கிக்கிறார் அவர் அப்படிங்கிறதா யதார்த்தமாக இருக்குது.
ஏன்னா நீங்கள் தமிழ் சமூகம் வந்து அது ஏன் நம்ம மிக முக்கியமாக சொல்லணும்னா, தமிழர்கள்னாலே சாதி வெறியர்கள், தமிழர்கள் சாதியால் பிரிஞ்சு கிடக்குறாங்க, ஒன்றும் படவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்ததை இன்னைக்கு உடைச்சு சுக்குநூறாக்கி அதை வந்து தமிழருங்கிற ஓர்மையை கொண்டு வந்திருக்கிறது வந்து சீமான் தான். நீங்கள் ஆமாம், நீங்கள் அதே போல் இவங்க சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து பெரிய உயர் சாதிகள், வாக்கு வங்கி சாதிகளை தான் முன்னிலைப்படுத்திட்டே இருக்காங்க.
ஒரு போர்வைகள் கொண்டு வந்துட்டாரு.
நீங்கள் இந்த வண்ணார், குயவர் இது போன்ற நாவிதர் போன்ற இதெல்லாம் வந்து சீமான் மட்டும்தான் மேலே வெளியில் கொண்டு வந்தார்.
ஆ பேச்சு, ஆமாம், அந்த பேச்சு மேடையில் இல்லையே.
அப்போ அப்போ அவங்கெல்லாம் வந்து நீங்க குரலற்றவர்கள் குரல்னு கூட சொன்னீங்க நீங்க.
ஆமாம்
அப்படி இருந்தவங்களை கொண்டு வந்தது வந்து பெரிய ஒரு புரட்சி இல்லை?
சார், முத்தரையர் சமூகம் யாருன்னே தெரியாமல் இருந்துச்சு சார்.
ம்.
இப்போ வந்து இவர் தான் பேசி எடுக்கிறாரு.
நிச்சயமா.
எம்ஜிஆர் காலத்தில் தான் அவங்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுத்துருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு அதுக்கு பின்னாடி யாருமே கொடுக்கல, யாருமே கேட்கல.
கொடுக்கல கொடுக்கல. ம்.
இன்னைக்கு வந்து அவங்கள மேடை ஏற்றி,
கேட்கறது இல்லை, இவங்க அதை பத்தி நினைக்கிறதே இல்லை, இவங்களே பிடிச்சிக்கிறாங்களே எல்லா இடத்தையும்.
ஆமாம், அந்த கே கே எஸ் செல்வகுமார் அப்படிங்கிற அந்த முத்தரையர் சமூக தலைவர் வந்து அவர் கண்ணீர் மல்க போய் சீமானை கட்டி பிடிக்கிறாரு.
ம். ம்.
சமூக ஞானி சீமானை கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்றாரு.
ம்.
அப்படின்னா ஒரு உணர்ச்சி பொங்க ஒரு சமூகம் சேருது, அது எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது.
நிச்சயமா.
இன்னைக்கு ஏற்படுத்தல்ட்டாங்க கூட பிற்காலத்தில் அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்து.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
இதெல்லாம் ஃபவுண்டேஷன் தான் சொல்லணும்.
ஐயா, அப்போ நீங்கள் இந்த மிக முக்கியமாக இவ்வளவு ஆழமான கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. இதுவரையிலும் இருந்த பல ஐயங்களை நீங்கள் வந்து தெளிவுபடுத்தியிருக்கீங்க. அப்போது ஒரே ஒன்று தான், ஒற்றை மாற்றம். ஆதி திராவிடர் என்ற சொல்லை அகற்றிவிட்டு ஆதித்தமிழர் என்று சொன்னால் பறையர் பெருங்குடி மக்கள் ஆதித்தமிழர்கள் தான் என்று உறுதியாக சொன்னாலே நீங்கள் மிகப்பெரிய இதுவரை கட்டமைக்கப்பட்ட பொய்ப்பம்பமெல்லாம் உடைந்துவிடும் அப்படிங்கிறத உண்மை அப்படிங்கிறது வந்து நீங்கள் சொல்றதுல தெரியுது. இதற்கு நீங்கள் தீர்வாக இது என்ன சொல்றீங்க? இதை தீர்வாக எடுத்துக்கொள்ளலாமா?
கண்டிப்பாக இதுதான். ஆனால் வந்து ஒரு சமூகத்தினுடைய அடையாளங்கள் வந்து அழிக்கப்படுற போது அது ஏன் அழிக்கப்படுது, எதனால் அழிக்கப்படுகிறது உள்வாங்கி பார்க்குற போது தமிழ் குடிகளாக தான் சார் நிற்கணும். எந்த கா எந்த அதாவது இன்னும் சொல்ல போனால் வந்து உங்களுக்கு எந்த அடையாளங்களும் இல்லை. ச அதை சங்ககால இலக்கியங்கள்லையும் சரி, அதை பா கல்வெட்டுகளையும் சரி, புராணங்கள்லையும் சரி, தொல்காப்பியத்துலையும் சரி, மற்ற வித கல்வ அதாவது என்ன இதிகாசங்கள், கல்வெட்டு ஆதாரங்களை காட்டுற போது பறைகுடின்னு தான் இருக்குது, பறையர்னு தான் இருக்குது.
ராஜராஜ சோழன் நான் வந்து ராஜராஜ பெரும்பறையன்னு பட்டம் கொடுத்துருக்காரு அவருக்கு.
ஆமாம், அங்கே வந்து உள்ளுக்குள்ளே அவங்க வந்து சைவர்களாக இருந்துக்கிறாங்க, சைவர்களாக போற்றப்பட்டவர்கள்.
ம்.
சிவனோட சிவன்னா பறையன், பறையன்னா சிவன் அப்படிங்கிற சொல்லு சொல்லாடல் இருந்திருக்கு.
ம்.
இப்போ வந்து அவங்களுக்கு ஓதுவார் இருந்துக்கிறாங்க.
ம்.
ராஜராஜன் கோயிலுக்குள்ளே இவங்க தான் ஓதுவார் உள்ளுக்குள்ள இருந்துக்கிறாங்க. பிற்காலத்தில் உள்ளே விட மாட்டேங்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னா அது எந்த ஒரு சமூக முதல்ல அடுத்தது
ஏன் பறையரும் பறையரும் பண்டாரங்களும் தாங்க ஐயா கோயில் பூசையில் இருந்திருக்காங்க. அதுதானே வரலாற்றினுடைய நிகழ்வாக இருந்திருக்குது. அதுவும் பறையர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்தனர் என்று சொல்லப்பட்ட படக்கூடிய அளவுக்கு ஸ்காலர்ஸாக இருந்திருக்காங்க. நீங்கள் இன்னைக்கு பிஹெச்டி சொல்றீங்க இல்லையா, அவங்க அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு இருந்திருக்காங்க.
ம்
அவங்க மிகப்பெரிய ஒரு ஒரு அறிவு சமூகமாக இருந்திருக்காங்க. அதனால அவங்க உயர்த்தப்பட்டவங்களா இருந்திருக்காங்க. அதன் காரணமாகவே அவங்க ஒடுக்கப்பட்டிருக்காங்க. அதுதான் அடிப்படை.
அடுத்து அடுத்து வந்து வடமொழி சொல்லான தலித் அப்படிங்கிற சொல்ல வந்து இவங்க ஏற்றுக்கொள்ளவே கூடாது.
அது நான் இந்த கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன், நீங்களே பரவாயில்ல.
தலித்துங்கிற சொல்ல வந்து பறையருக்கு பொருத்தமான சொல்ல அல்ல.
ம்.
அதை வந்து தாழ்த்தப்படுத்தப்பட்டவன் தான், தாழ்த்தப்பட்டவன் அல்ல.
ம். நிச்சயமா.
தாழ் டிப்ரெஷன் கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்து போட்டு போனா சார்.
ம். ஆமாம்
இப்போ வந்து பொருளாதாரத்தில் வந்து வீக்காக்குறாங்கன்னு சொல்லி தான் போட்டான்.
ஆமாம் ஆமாம்.
அதனால தான் பஞ்சமி நிலம் கொடுத்தான். அதனால தான் வந்து இவங்க பட்டியல் வகுப்புல போட்டான்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு வகுப்பை நீ வந்து தலித்துன்னு எங்கே புது சொல்ல எங்கே வந்து உள்ள நினைக்கிற? ஆதி திராவிடர் ஒரு சாதிக்கு நீ எத்தனை சொல்லு வருவீங்க?
மராட்டியத்திலேருந்து கொண்டு அது அம்பேத்கர் சொல்லிட்டார், மராட்டியத்திலேருந்து கொண்டு வர்றாங்க. அது நமக்கு தேவையில்லையே. அது நமக்கு எதுக்கு?
இங்கே தேவையில்லையா?
அது ஆதித்தம் ஏங்க ஆதித்தமிழர்னு அழகான ஒரு பெயர் இருக்குது, எனக்கு எதுக்கு தலித்துங்கிற பெயர்?
தமிழ் குடிக்கு எதுக்கு தலித்து? ம் இதில் வந்து பறையர் வீட்டில் வந்து ஒரு சிலர் மட்டும்தான் சார் அதை ஏற்றுக்கிறாங்க.
ம்.
பல பேர் படித்து நல்லா மேம்பல் இருக்கிறவங்க, ப பல ஸ்டேட்டஸ் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து தமிழ் குடி தான் தாங்கணும், இதுதான் வேணும் அப்படின்னு சொல்கிறான்.
ஆமா, அவங்க ஏங்க நீங்க ஆதித்தமிழர் நான் சொல்றது
ஆனால் வந்து இன்னைக்கு அரசியல் வந்து ஒருமுகப்படுத்தப்பட்டு திராவிடமாக போகுது திராவிடமாக போகுதுன்னு சொல்கிற போது தான் இங்கே வந்து ஏர்போர்ட் மூர்த்தி போன்றவர்களாம் இதுக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்குறாங்க.
நிச்சயமா இல்ல நியாயமான ஒன்றுங்க.
ஸோ வந்து
நான் என்ன சொல்றேன்னா, ஆதித்தமிழர் எனக்கு அழகான ஒரு பெயர் இருக்குது. அதை சொல்லும் போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருமிதமா இருக்குது.
நிச்சயமா
ஏ, அது தமிழருக்கு ஆதியானவன் நான்.
ம்
நீங்க வெறுமனே ஆதித்தமிழர்னு என்ன அர்த்தம்னா தமிழருக்கே முன்னோடியானவன் அர்த்தம்.
ஆமாம், அதை தான் சொல்கிறாரு.
அப்போ அப்போ முதன் ஆ அப்போ நான் மூத்த தமிழன்னு சொல்றது வந்து பெருமையா, இல்ல தலித்துன்னு சொல்றது பெருமையா, இல்ல ஆதி திராவிடர்னு சொல்றது பெருமையா?
பார்ப்பனுக்கு மூத்தோர்னு சொல்லி அது சொல்கிறதுக்கு காரணம் அதுதானே. ஆ அதை தான் சார் அவங்களே சொல்லி வச்சுக்கிறாங்க. பார்ப்பனுக்கு மூத்தோர் பறையன் ஆனான் கேர்பரற்று கிடந்ததெல்லாம் கீழ் ஜாதி ஆனான்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான்.
இல்லை, நான் நிச்சயமா.
என்னை வந்து கேட்பாரற்று கிடந்தா இப்போ வந்து கேட்குறீங்க, எனக்கு புது பேர் வைக்கிறீங்க, மறுபடியும் கூட எனக்கு உள்ளதை புதுசாக ஒரு அடையாளம் கொடுத்து இது பண்ணுறீங்க.
ம்
என் அடையாளத்தை கொடு, என்ன என்னோட உரிமையை கொடு, என் நிலத்தை கொடு, என் அடையாளம் இதுதான், தமிழ் குடி நான் தான் அப்படிங்கிறதான் இந்த பதிவோட நோக்கமாக இருக்குது.
ம் நிச்சயமாங்க.
மேற்கொண்டு இனி பேர் வர்ற இதில் வந்து ஒரு தமிழ்குடி சமூகத்தை வந்து தமிழ்குடியாக தான் பார்க்கணும். அது புதுசாக ஒரு முகமூடி போட்டு அதுக்கு அழகு பார்க்குறது, அந்த அசிங்கப்படுத்துறது, அந்த பெருங்குடி மக்களுக்கு வந்து யாருமே அது பெரும்பான்மையோரை ஏற்றுக்க முடியாது சார்.
அழகு பார்க்கறது அசிங்கப்படுத்துறது.
அது அதான் இன்றைய இப்போ.
நிச்சயமாங்க. மிக்க நன்றிங்க, மிக்க நன்றிங்க. மிக தெளிவாகவும் புரியும்படியுமா எடுத்து சொல்லியிருக்கீங்க. நன்றிங்கய்யா. வணக்கம்யா. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் மற்றொரு தலைப்பில் மற்றொரு ஆளுமையோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.